Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சண்டே வந்து நான்வெஜ் கடை எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மட்டன் சிக்கன்லாம் எதுவும் வாங்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி செஞ்சு மனசை தேத்திக்க வேண்டியதுதான். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா நானே வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5-6 தக்காளி பார்த்திங்கன்னா கட் பண்ணி அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா வந்து தக்காளி நான் எப்பவுமே அரைச்சி தான் போடுவேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்து வச்சுருவாங்க. இதில் மெயினாக பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம், நம்ம வந்து எலுமிச்சை பழம் புழிஞ்சு விடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நான் வந்து கொழிஞ்சி பழம் தான் எடுத்து வச்சுருக்கேன். கொழிஞ்சி பழம் புழிஞ்சு விடுறதுனால டேஸ்ட்லாம் எதுவுமே மாறாதுங்க. எலுமிச்சம் பழத்தில் என்ன சுவை கொடுக்குமோ அப்படியே வந்து இதுலேயும் இருக்கும். நான் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நான் லெமனை விட இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, ரோஜா மொட்டு, பட்டை, ஒரு ஏலக்காய், கடற்பாசி, சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பாத்திரம் ஹீட் ஆனதுனால நம்ம உடனே வந்து நெய் கொஞ்சம், நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இது நல்லா காயட்டும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வந்து காரத்துக்காக பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன், தேவையான உப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது தயிர் சேர்த்திடலாம். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்திடலாம். புதினா கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறமா புதினா கொத்தமல்லி சேர்த்திடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த மீல் மேக்கர் எடுத்தாச்சு. இப்போ வந்து அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதில் எதுவுமே சேர்த்தலை, மிளகாய் தூளும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் தான் சேர்த்திருந்தோம். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா வாசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி இலை சேர்த்திடலாம். நல்லா இது வந்து மீல் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மசாலாலாம் அப்சர்வ் பண்ணி உரியிட்டும். நல்லா உறிஞ்ச பிறகு நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்திடலாம். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி இலை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து தண்ணி சேர்த்திடலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் பாத்திரத்தில் வைக்கும் போது, நம்ம குக்கரில் வந்து எப்பவும் பாத்திரத்தில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி வைக்கணும். நம்ம அதாவது ஒரு 4 டம்ளர் அரிசி அப்படின்னாக்க 9 டம்ளர் தண்ணி, இது மாதிரி ஈவனாக வைக்காமல் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கச்சிதமாக வெந்து வரும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி சேர்த்திடலாம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை புழிஞ்சு விட்டுறலாம். நல்லா அரை பழம் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து இப்போ வந்து தம் போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து இந்த உரலை தான் வந்து வெயிட்டுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து ஒரு பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கம கமன் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.